அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் இருபதாவது நாடாளுமன்ற தொகுதியாக நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி உள்ளது. இது ஒரு தனி தொகுதியாகும். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நிறுவப்பட்டுள்ளது. நீலகிரி மேற்கு தொடர்ச்சி மலையின் ராணி என அழைக்கப்படுகிறது. இயற்கை எழில் கொஞ்சும் அழகு மிகுந்த ஒரு மலை பிரதேசமாக நீலகிரி காட்சி அளிக்கிறது.
இம்மலையில் அதிக அளவு ஸ்ட்ரோபிளாந்தஸ் மலர்கள் நீல நிறத்தில் பூத்து குலுங்கியதால் இப்பகுதிக்கு நீலமலை என பெயர் வந்தது. பிற்காலத்தில் மலை என்பதை சமஸ்கிருதப்படுத்தி நீலகிரி என மருவியுள்ளது.
இது கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு அடிக்கு மேல் உள்ளது. தென்னிந்தியாவில் மிக உயரமான இரண்டாவது சிகரமான தொட்டபெட்டா சிகரம் நீலகிரி மாவட்டத்திலேயே உள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் கிழக்கு எல்லையில் ஈரோடு மாவட்டமும், நீலகிரி மாவட்டத்தின் தெற்கு எல்லையில் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களும், நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு எல்லையில் கேரளாவின் பாலக்காடு, மலப்புரம், வயநாடு போன்ற மாவட்டங்களும், நீலகிரி மாவட்டத்தின் வடக்கு எல்லையில் கர்நாடகாவினுடைய சாம்ராஜ் நகர் மற்றும் மைசூர் மாவட்டங்களும் அடங்கியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தங்க வயல் இருப்பதாக ஆங்கிலேயர் காலத்திலேயே கண்டுபிடித்து கூறப்பட்டுள்ளது. நீலகிரி பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையில்தான் நொய்யல், பவானி ஆறுகள் உற்பத்தியாகி காவிரியில் சென்று கலக்கின்றது. நீலகிரி மாவட்டத்தில் தோடா, கோட்டா, குறும்பா, இருளா, படாக்கஸ் போன்ற பழங்குடி மக்கள் அதிக அளவு வசித்து வருகிறார்கள். நீலகிரி எந்த அரசனின் ஆட்சியின் கீழ் இருந்தது என்பது பற்றிய தெளிவான வரலாறுகள் இதுவரையிலும் இல்லை. இது அடர்ந்த மலை பிரதேசம் மற்றும் காடுகள் சூழ்ந்த பிரதேசம் என்பதனால் இப்பகுதியில் பழங்காலத்திலிருந்தே மலைவாழ் மக்களே வாழ்ந்துள்ளார்கள். எனவே அங்கு பதிவு செய்யப்பட்ட வரலாற்று ஆவணங்கள் எதுவும் இல்லை என்றே கூறப்படுகிறது. பிற்கால சோழ பேரரசர் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் கேரளாவின் மீது படையெடுத்த சோழ பேரரசின் பெரும் படையானது ராஜேந்திர சோழன் தலைமையில் கேரளாவை வென்றுவிட்டு வரும் வழியில் வனவாசி நாட்டை கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. வனவாசி நாடு என்பதுதான் தற்பொழுதைய நீலகிரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதி என்ற குறிப்புகளும் காண கிடைக்கின்றது. சங்ககால தமிழ் இலக்கியங்களில் கடையேழு வள்ளல்களில் ஒருவரான நல்லி என்பவர் நவிமலையான இந்த நீலகிரி மலையைத்தான் ஆட்சி செய்தார் என்றும் கூறப்படுகிறது. இப்பகுதியில் பழங்குடி மக்களே அதிக அளவு கணிசமாக வாழ்ந்து வந்தார்கள் ஆங்கிலேயர்களினுடைய வருகைக்கு முன்னர் வரையிலும். ஆங்கிலேயர்களினுடைய வருகைக்கு பின்னர் ஆங்கிலேயர்கள் கோடை காலத்தில் மலை பிரதேசங்களை அண்டத் தொடங்கினார்கள். ஏனெனில் அவர்கள் குளிர்ச்சியான பிரதேசத்திலிருந்து வந்திருந்ததால். இவ்வாறு ஆங்கிலேயர்களின் காலத்தில்தான் மலை பிரதேசங்களுக்கு செல்வதற்கான சாலைகளும் மலை பிரதேசங்களில் பயிரிடுவதற்கான ஒரு சில பொருட்களும் கொண்டு செல்லப்பட்டன. இவ்வாறு மலை பிரதேசங்கள் ஆங்கிலேயர்கள் காலத்தில்தான் வளர்ச்சி பெற்றது. இதை பயன்படுத்தி கொண்ட மற்ற மக்களும் நீலகிரி மலை பிரதேசத்தில் பல பகுதிகளை ஆக்கிரமித்து தங்களது சொத்துக்களாக மாற்றிக்கொண்டார்கள். நீலகிரி பகுதியில் இன்றளவும் பல முறைகேடான ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது என்று வரலாற்று ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. ஆங்கிலேயர்கள் காலத்தில்தான் காய்கறிகள், பழங்கள், காப்பி, தேயிலை போன்றவை பயிரிடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் அதிக அளவு படாஸ் இன பழங்குடி மக்களே வாழ்ந்து வருகிறார்கள். நீலகிரி மாவட்டத்தில் வாழும் மலைவாழ் மக்கள் தமிழைத் தவிர பழங்குடியின மொழி, மலையாளம் மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளையும் பேசி வருகிறார்கள். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் அடங்கியுள்ள சட்டமன்ற தொகுதிகள் பவானி சாகர் தனி, உதகமண்டலம், கூடலூர் தனி, குன்னூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி தனி போன்ற சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளது. இதனால் வரையில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு சி நஞ்சப்பா அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு அக்கம்மா தேவி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திர கட்சியின் சார்பில் திரு எம் கே நஞ்சகவுடர் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு ஜே மாதா கவுடர் வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் சார்பில் திரு பி எஸ் ராமலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று என்ற நான்கு நாடாளுமன்ற தேர்தல்களின் பொழுதும் Congress கட்சியின் சார்பில் திரு ஆர் பிரபு அவர்களே இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் இங்கு வெற்றி பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களின் பொழுதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு மாஸ்டர் மாத்தன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு ஆர் பிரபு அவர்களே இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு ஆ ராசா அவர்கள் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பில் திரு சி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திமுக சார்பில் மீண்டும் இத்தொகுதியில் திரு ஆ ராசா அவர்களே வெற்றி பெற்றுள்ளார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இத்தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர்கள்: திமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு ஆ ராசா அவர்கள் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளை ஐம்பத்தி நாலு புள்ளி மூணு ஆறு சதவீதத்துடன் பெற்று முதல் இடத்தை பெற்றார். அதிமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு எம் தியாகராஜன் அவர்கள் மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பது வாக்குகளை முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது நான்கு சதவீதத்துடன் பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு என் ராஜேந்திரன் அவர்கள் நாற்பத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகளை நாலு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதத்துடன் பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். சுயேட்சையாக இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு எம் ராமசாமி அவர்கள் நாற்பதாயிரத்தி நானூற்றி பத்தொன்பது வாக்குகளை நாலு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று சதவீதத்துடன் பெற்று நான்காவது இடத்தை பெற்றிருந்தார். இந்த தொகுதியில் கிறிஸ்தவர்கள் ஏழு புள்ளி ஐந்து ஆறு சதவீதத்துடனும், இஸ்லாமியர்கள் ஏழு புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்துடனும், இந்துக்கள் எண்பத்தி மூன்று சதவீதத்துடனும் உள்ளார்கள். இந்த தொகுதியில் பட்டியல் இன மக்களான எஸ்சி மக்கள் இருபத்தி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு சதவீதத்துடனும், மலைவாழ் மக்களான எஸ்டி மக்கள் ரெண்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதத்துடனும் உள்ளார்கள். இவர்களை தவிர்த்து இந்த தொகுதியில் கணிசமான அளவு கவுண்டர்கள் மற்றும் நாயுடு இன மக்கள் வசிக்கிறார்கள். இவர்களே இத்தொகுதியின் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் உள்ளார்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுகவினுடைய வாக்கு வங்கி இங்கு இருபத்தி ஏழு புள்ளி ஒன்பது சதவீதமாகவும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு சதவீதமாகவும் இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது திமுகவின் வாக்கு வங்கி ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஒரு சதவீதமும் அதிமுகவின் வாக்கு வங்கி முப்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது நான்கு சதவீதமும் இருந்தது. படிப்பறிவு பெற்ற மக்கள் இத்தொகுதியில் எழுபத்தி நான்கு புள்ளி மூன்று ரெண்டு சதவீதம், ஆண்கள் எண்பத்தைந்து சதவீதமும் பெண்கள் அறுபது சதவீதமும் படிப்பறிவு பெற்றவர்கள். இத்தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்கள் பத்து லட்சத்தி மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு பேர். இதில் ஆண் வாக்காளர்கள் நாலு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று, பெண் வாக்காளர்கள் ஐந்து லட்சத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஏழு பேர்.
நீலகிரி மக்களவைத் தொகுதியில் Congress கட்சி ஏழு முறையும், திராவிட முன்னேற்றக் கழக கட்சி மூன்று முறையும், பாரதிய ஜனதா கட்சி இரண்டு முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன.
நடந்து முடிந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் இத்தொகுதியை மீண்டும் திமுகவும் அதனோடு அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளுமே கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. நன்றி.